ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, Sagunthala S S Kumar live வந்திருக்கேன், பேசலாம். உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேன். ஃபர்ஸ்ட் லைக் போட்டாச்சு மேம். சாப்பிட்டாச்சா? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க மேம். Thank you. நீங்க சாப்பிட்டீங்களா? ஹார்ட் எல்லாம் பறக்க விடுறீங்க. தண்ணி கொஞ்சம் கொடுங்க. என்ன விழி, என்ன விழி, ராஜு அண்ணா வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் மேம். Thank you. லைஃப்ல இருக்கவங்க வாங்க, லைக் போட்டு விடுங்க. ஏன் தம்பி? ரோஜா கூட்டமா? இது எப்ப இது எப்ப இப்படி மாறுச்சு? ரோஜா கூட்டமா மாறிடுச்சு. ஹாய். ரோஜாவை தாளாட்டும் தென்றல் அந்த மாதிரி மாறிடுச்சே. ஐயோ கடவுளே. சண்டீரே வாங்க. சண்டீரே எப்படி இருக்கீங்க? அதுல அதெல்லாம் அப்படிதான். அப்பப்ப மாறுறீங்களேம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? நான் தற்போதுதான் சாப்பிட்டேன் சகோதரி. என்ன சாப்பிட்டீங்க? லைக் பண்ணியாச்சா? தேங்க்யூடா, thank you. சாப்பிட்டீங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களா தம்பி எல்லாம்? Hi hi hi. பச்சை பயிறு ரசமா? சூப்பர். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Pink hi. ம் சூப்பர். லலலா லலா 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 லா. லவ். என்னது போடுறீங்க? சில்வர் ஓவா? சில்வர் ஓவா? இது என்னது? Hi hi hi.
மெர்சியோ மீன் தெரியல, அதுதான் எனக்கு தெரியல சண்டீரு. நான் நல்லா கிரிக்கெட் பார்க்கிறேன் சகோதரி. போங்க பாருங்க, யார் வேணான்னு சொன்னா. ம். லைவ்ல இருக்க சேனல் ப்ளீஸ் லைக் போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பதினோரு மணிக்கு இருக்கு. பதினோரு மணிக்கு ஜாயின் பண்றவங்க பண்ணிக்கோங்க. வரதராஜ் என்னாச்சு சாஞ்சிட்டீங்க? வை? வணக்கம் தோழி, சாப்பிட்டீங்களா? நலமா? நான் நல்லா இருக்கேன் ஆண்டனி. வாங்க பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் இன்னும் லைக் பண்ணல. பிளாட்டினம்க்கு வெயிட்டிங். ஓகே, பதினொன்றரை மணிக்கு இன்னைக்கு ஷார்ப்பா வந்துருவேன். ஓகேங்களா? ச லைக் நம்பர் ஆறு. Thank you தேங்க்யூங்க. Hi sister, I am Dindigul. அப்படியா நாகராஜ், வாங்க, welcome to my channel. எப்படி இருக்கீங்க? அட அட என்ன அழகு. ஹாய் ஹாய். கிரிக்கெட் என்று சொன்னாலே முகம் மாறுகிறது. முகம் மாறும்ல. தங்கச்சி லைவுக்கு வராம நீங்க கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா எப்படி? சரி, இந்த சுடிதார் வேற எனக்கு லூஸா கிடக்கு. எங்க போறீங்க சீஸ்? நானா? நான் எங்க போறதுமா? நான் நலம் தோழி, இப்பதான் தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்னோட ஃபேவரட் சேமியா சாப்பிட்டேங்க நானு. எனக்கு சேமியா ரொம்ப பிடிக்கும். சேமியால தயிர் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதான் இன்னைக்கு சாப்பிட்டேன். வரதராஜ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். போய் மேட்ச் பாருங்க. நீங்க பாருங்க, நான் என்னோட வேலையை நான் பார்க்க வேண்டாமா? உங்ககிட்ட பேசிட்டு இருந்த சிஸ்டர் மறந்துட்டீங்களா சிஸ்டர்? அச்சோ மறந்துட்டேனேங்களே. ஹாய் டி அழகியா டி போட்டேன்னு வையேன். ஹாய் டார்லிங், நலமா? நான் நல்லா இருக்கேங்க. வீட்டில் குட்டீஸ் கணவர் எல்லோரும் நல் நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. அங்க அனைவரும் நலமா ப்ரோ? லைக் இது ஹார்ட் கொடுக்குறீங்க. அ- அண்ணா யாதவ் அண்ணா வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அண்ணி பாப்பாங்களாம் எப்படி இருக்காங்க? ஆஃப் பண்ணிரு, எனக்கு ஒரு மாதிரி கண்ணு வலிக்குது ரெண்டு லைட்டும் போட்டா. ஏஹ, இது அதை போ ஆஃப் பண்ணு. ஆ. எங்கள் வீட்டில் அனைவரும் நலம் தோழி. ஓகே ஓகேங்க. Is beautiful smile, thank you. லைவ்ல இருக்க சேனல் ப்ளீஸ் லைக் போட்டு விடுங்களேன். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் இருக்குங்க, ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
உங்களுக்கு அந்த சிரிப்பு, அந்த பணக்குழி அழகு தோழி. பணக்குழி விழுந்து என்ன பண்றது பிரதர்? Thank you. அழகு சொல்லியிருக்கீங்க. Thank you. யாரு ஹார்ட் இப்படி பறக்க விடுறது? சாப்பிட்டாச்சா சிஸ்? நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களாமா? என்ன சாப்பிட்டீங்க? சிஸ்டர் நான் யாருன்னு தெரியலையா? தெரியலையே, சாரிங்க, மறந்துட்டேன். ஹாய் ஹாய் ஹாய். ஹேயா ஹேயா ஹாயா. எல்லாரும் நல்லா இருக்கும். ஆம்பா. ஓகே ஓகே அண்ணா. அது என்னமோ உண்மைதான் தோழி. Super smile queen. நான் சாப்பிட்டேன் dosa. Okay sister, super super. Dosa சாப்பிட்டா தண்ணி தாங்க, எது சாப்பிட்டாலும் தண்ணி, பயங்கர தண்ணி தாகடிக்கு. ஹாய் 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 முகமது, லைக் பண்ணியாச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. வாங்க, welcome to my channel. எப்படி இருக்கீங்க? நண்பா எங்க தோழி? அண்ணா அவங்க காலையில் ஆறு டு ஆறு ஷிஃப்ட்டு, ஏழு மணிக்கு தான் வந்தாங்க. வந்து சாப்பிட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும்ல, காலையில் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போகிறாங்க. இப்போ ஆள் இல்லைன்னு சொல்லி ஆறு டு ஆறு போட்டாங்களாம். அதனால் வந்த உடனே தூங்கியாச்சு. உங்கள் ரெண்டு பேரையும் அக்கா மாமான்னு சொல்ல பர்மிஷன் கொடுப்பீங்களான்னு கேட்டேன் பையன். அப்படியா? சாரி, மன்னி மன்னிச்சுக்கோங்க, மறந்துட்டேன். ஹாய் ஹாய், லைக் போட்டேன், thank you அண்ணா. இப்படியே லைவில் வரும் நண்பர்கள் உறவினர்கள் கமெண்ட் போடுங்கள். நம்மில் ஒருவர் இவங்க ப்ளீஸ். அதுதானே தோழரே நடக்காது, என்ன பண்றது? ஹாய் ஹாய். சோசியல் மீடியாக்குள்ள வந்துட்டா எல்லாத்தையும் தாண்டி தானே வந்தாகணும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும். ஐந்து விரலும் ஒரே மாதிரி இருக்காது, பத்து விரலும் ஒரே மாதிரி இருக்காது. அந்த மாதிரி எல்லாம் கலந்த கலவை தானே, பார்த்துக்க வேண்டியதான். காதல் வானிலே காதல் வானிலே. ஆமாண்டா, நீ சம்பாரிச்சு எனக்கு போடுறியா, அதனால நான் குண்டா இருக்கேன் நீ ஃபீல் பண்ற பாவம். சரியா? உங்களுக்கு நான் எப்போதும் சப்போர்ட். நீங்கள் என் உடன்பிறவா தோழி மாறி. Thank you thank you, ரொம்ப நன்றி. Okay sis bye. Okay Priya sis bye. நாளைக்கு சந்திப்போம். எனக்கு பொண்ணு பார்த்தாங்கக்கா, ஆனா பக்கத்துல வந்து வேணாம்னு சொல்லிட்டோம். அச்சோ, கஷ்டமா இருக்குக்கா. அச்சோ. ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பூருங்க. பாய்மா bye Priya sis. Hello sister Karthika, welcome to my channel. வாங்க. இது யாருடா இது? நான் தான். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சொல்றது, ஃபீல் பண்ணாதீங்கப்பா. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல பொண்ணு அமைவாங்க. இது வேண்டாம், இதை விட இன்னும் பெஸ்ட்டாக உங்களுக்கு வரும் அப்படின்னு கடவுள் தள்ளி போட்டிருக்காருன்னு நினச்சிக்கோங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, இதுவும் கடந்து போகும் கண்டிப்பா தோழரே. இன்னொரு கருப்பு நிலா உள்ளே வருகிறது. இப்ப இரவு வணக்கம் மதுரை. வணக்கம் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? நிறைய தடவை இது மாதிரி ஆகியிருக்குங்க. அப்படியா? திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகரை போய் கும்பிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். லைக் டன் சொல்லியிருக்கீங்க, thank you. Hi hi hi. உங்கள் எதிரி என்னாச்சு? நீங்கள் எத்தனை மணிக்கு லைவ் போடுவீங்க தெரிந்து கொள்ளவா தோழி? பத்து மணிக்கு லைவ் போடுவேங்க. அப்புறம் எட்டு மணிக்கு ஒரு லைவ் போடுவேன். காலையில் எட்டு மணிக்கு ஒரு லைவ் போடுவேன். அப்புறம் இடையில ஏதாவது டைம் கிடச்சுன்னா ஏதோ ஒரு நேரம் லைவ் போடுவேன். அவ்வளோதான். ஒரு நாளைக்கு நாலு டைம் போட்டுருவேன் live. Hi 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 hi. Gopi வாங்க. மெம்பர்ஷிப் இருக்குங்க, ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க டக்குன்னு. ஹாய் திருப்பூர் ராணி, நாங்கள் ஸ்ரீலங்கா. அப்படியா? Super super. எல்லோரும் சிஸ்டருக்கு லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. இது யாரு ராஜகுரு உமக்கு எங்கே ம மச்சம் இருக்கிறது? இருபத்தி ரெண்டாவது ஆளா? ஆமா ஆமா. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்க. நான் இரவு நேரத்தில் உங்கள் லைவில் வந்து விடுகிறேன். கண்டிப்பா வாங்க, தாராளமா வாங்க. ரீசெண்டா எங்க சித்தப்பா இறந்து விட்டாருக்கா, அதனால எங்கேயும் போக முடியாது அக்கா. அப்படியா? இல்ல டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூணு மாசம் முடிஞ்சிட்டாவே போலான்னு நினைக்கிறேன். போய் அவரை கும்பிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நான் நன்றாக இல்லை. ஐயோ என்னாச்சு? உங்களுக்கு எத்தனை பசங்க? எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க தோழரே. உங்க உதடுகளின் அழகா இருக்கு. Thank you. லைவ்ல இருக்க சேனலுக்கு ப்ளீஸ் லைக் போட்டு விடுங்கம்மா. நான் தனியாக திரியும் போது ராஜகுரு மட்டும் இருபத்தி ரெண்டு மனைவிகள். ஒரே மனைவி தான், அவங்க போடுற காஸ்டியூம் தான் வேற மாதிரி. ஹாய் ஹாய் ஹாய். சரி தோழி, இப்பதான் வேலை முடித்து விட்டு வீட்டுக்கு போயிட்டு உங்கள் லைவில் வருகிறேன். ஓகே ஓகே பாய். பாருங்க, போய் சாப்பிடுங்க. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அப்பா வாங்கப்பா, இருபதாவது லைக்டா. சாப்பிட்டீங்களா? நான் தோசை சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டேன்ப்பா. நான் வந்து இன்னைக்கு சேமியா சாப்பிட்டேன். ஹாய் சகுந்தலா கணேஷ், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா. ஹாய் குட்டி கார்த்திக். நீங்க எந்த ஊர்? நான் திருப்பூருங்க. எதிரிகளை எளிதில் அடையலாம் கண்டுகொள்ளாமல், ஆனால் துரோகிகளை அடையாளம் காண்பது கடினம். கடையில் தோசை சாப்பிட்டேன். அப்படியா? ஓ சூப்பருங்க. நம்ப முடியாது, எனது சகோதரியை எனக்கு தெரியும். ம் ஹாய் ஹாய். நீங்க எந்த ஊரு? நான் திருப்பூருங்க. ஹாய் நிலா. ஹாய் அக்கா, நான் ராமநாதபுரம். அப்படியா? சூப்பருங்க. நான் சென்னை சொல்லியிருக்கீங்க. ஓ super super. Charles hi modern girl. யார்ப்பா நீங்க? ஹாய். I am Tiruchengode. ஓ சூப்பருங்க. நான் கேட்காமயே ஊரெல்லாம் சொல்லிட்டீங்க. Super super. திருப்பூர்ல என்ன ஃபேமஸ்? பனியன் தான் ஃபேமஸ். அம்மு வரலையாடா? வரல அப்பா. நீங்க அவங்க லைவ் போனீங்களா? அக்கா உங்க கன்னத்துல குழி விழுறது அழகா இருக்கு. அப்படியா? Thank you. Hi Karthik. பேசாமல் நான் திருப்பூர் திருப்பூர் வருகிறேன். நானும் ஐம்பது மனைவிகளை தேர்வு செய்து விடலாம். ஓ வாங்க வாங்க. பாய், நான் வரேன். ஓய் ஏன் கிளம்பிட்டீங்க? ஹாய் சொல்லியிருக்கீங்க. சந்திரன் ஹாய். போனேன்டா. ஓகே அப்பா, ஓகே. ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய். என்னது படிக்கல்லா? படிக்கல். கண்கள் ஒன்றாக கலந்ததா? எப்ப டைம் முடியும்னா ஏன்? அருண்குமார் வாங்க. ஹாய். லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டு வாங்க. நான் கருப்பா இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை தெரியல. சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Horse Vinod hi hi hi. Arunkumar like பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. Hi செல்லம். ஹாய். நீ கருப்பு தான், அது எனக்கே தெரியுமே. ரெண்டு பசங்க எனக்கு. சூப்பர்.
உதட அழகு. நீங்க அழகுதான். தேங்க்யூங்க. திருப்பூர் வந்தால் ஆந்திரா, கர்நாடகா, மரா மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், நேபாளம், பஞ்சாப், பங்களாதேஷ் என்று அனைத்தும் கிடைக்கும். ம். <laughs> நெனப்பு தான். Your husband work Gold Winner oil கம்பெனில ஒர்க் பண்றாங்க. என்ன தூக்கம் வந்துருச்சு. தூக்கம் வருதுங்க. அண்ணா வாங்க முருகன் அண்ணா, இனிய இரவு வணக்கம். இதோ வந்துட்டேன் பாசமுள்ள தங்கச்சி. சாப்பிட்டீங்களா? அண்ணா நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் கருப்பழகி, குட் நைட். தமிழ்நாடு வேண்டாமோ? No, I am in Tamil Nadu. வன்ட்டியாடா பொறம்போக்கே நீ? அண்ணா வீட்ல எல்லோரும் சாப்பிட்டாங்களா? எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்க. கடைசி வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணவே இல்லை. நான் நாளைக்கு கண்டிப்பா பண்றேங்க. நான் இப்ப போயிட்டு எட்டு மணி லைவ் முடிச்சுட்டு போயிட்டு எனக்கு கொஞ்சம் வீட்டிலேயே வேலை அள வந்தேன். நான் இப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். வாருங்கள் தங்கச்சி, நலமா? சோறு சாப்பிடலாம். நான் நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டேன். அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் என்ற கடுமையான சட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு சண்டை வளர்ப்பார்கள். லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டுவாங்க. ஹாய்மா, ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? மெம்பர்ஷிப்பில் என்னதான் கிடைக்கும்? அதை நீங்கள் அதை ஜாயின் பண்ணி தான் பார்க்கணும். லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டு வாங்க. நான் இலங்கை யாழ்ப்பாணம். எங்க ஊருக்கு வாங்க. வரேங்க, கண்டிப்பா வரேன். ஆமாண்டா வெண்ண, நீ வந்துட்டியா? இனி அப்படியே லைனா வருவீங்களேடா. ஆனா உன்னை மட்டும் நான் விடவே மாட்டேன் என்னோட லைஃப்ல. ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன். வேலை அழகான நபர் தான் வேண்டும் என அடம் பிடிப்பார்கள். ஓ, இந்த அடுத்து ஒரு பொறம்போக்கு வந்துருச்சு பாரு. இதெல்லாம் யார் என்னோட லைவுக்கு வரலைன்னு அழுதா? Reply me. என்னது அருண்குமார், என்ன போட்டீங்க? ரிப்ளை பண்ணலன்றீங்க, வரலையே உங்கள் மெசேஜ் எனக்கு. Wow. Murugan Murugan hi dear, hi hi. நீ தாண்டா பைத்தியம் பொறம்போக்கே. ராஜா அவங்க ஹஸ்பண்ட். Hi hi. நான் வந்துட்டேன். இருபத்தி ஏழாவது லைக். இனிய இரவு வணக்கம். வாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். என்ன அந்நீர அண்ணியிடமிருந்து எனக்கு என் அண்ணியிடமிருந்து எனக்கு கிடைத்த சிறந்த பரிசு என் அண்ணியின் வணக்கம் அண்ணி. <laughs> என்னது? வணக்கம் வணக்கம் செலினே, வாங்க. உங்களை அம்மான்னு கூப்பிடலாமா? தாராளமாக கூப்பிடுங்க. லைவ்ல இருக்கவங்க வாங்க, லைக் போட்டு விடுங்க. செலின் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அதை கேட்க மறந்துட்டேன், சாரி. சூப்பர் ஃபிகர் டியர். தேசி. ஏய் நீ ரொம்ப அழகா இருக்கு. ம் சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்டப்பா?